ஆட்டமா அபாரம்.
அம்மா சூத்தோ டமாரம்.
ஏய் பயப்படு.
பிரமாதம் பிரமாதம். ரைட், ஓகே, கோ கோ.
அது சரி.
அடுத்து
வாழ்க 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 வாழ்க.
Hey, hi. Hi.
வந்தா போ.
Where you for?
ஆய் வந்தா போ.
Hey,
ஏய் நாட்டு ஆயிலா இல்ல, ஒரே ஆய் தாண்டி. யார் வா ஆய் ஆயின்னு.
Hey, hi.
Hi.
Hey,
ஆமா அவனுக்கு ஆய்.
ஏய் அந்த ஆய் இல்லடா.
ஆ ஓ ஹாயா, யாரா வா?
ஹாய். ஆமா. ஏய் இவரு சீனா.
Hey,
ஏய் I am சீனாயா?
Hey,
ஏய் இவர் சீனா, இவர் சூனா பானா.
Wait.
சூனா பானா தெரியலையா? சுப்பையா பாண்டியா.
Wait, Sophia Paria.
ஏ சப்பையா பாண்டியா இல்ல, சூ சூ சுப்பையா.
Sa, sa, Sophia.
வாத்தா எலிமந்து வச்சு சாவ வச்சுடுவேன்.
Wait.
பாரியா வாய்.
ஏய் this is a dance program.
Hey, which was
ah கீச்சு போச்சு டான்ஸ் ப்ரோகிராம். ஏய் this is a dance program.
Hey, which was
Dance program is Kali Kali.
Hey, say what? God, God.
Your Kali Kali இல்லடி. This is my Kali.
நம்மள மேல சாமி வந்தா யாரும் முடிக்கிறது கிடையாது. குடிக்கிறான் பாரியா.
தெய்வம் தெய்வம் வந்துட்டுடா.
டேய் வருண்டா தெய்வம்.
ஏய் கா காளி ஏய் காலி இல்லடி காளி.
Hey, God is here.
This is
ஏய், இன்னும் கொஞ்ச நேரத்தை பச்சை மாறப்படா.
ஆ ஆமா. This is dance program.
That's what that's what that's what
ஆமாம், கீசி மோசி டான்ஸ் ப்ரோக்ராம். கீசி மோசி இல்லடி, this is a dance program.
Hey, yes, that's what
This is a Mannar
ஐயோ
Hey, border.
Mannar.
Mannar
Border.
This is a இளவரசர்.
Hey, Aravasan.
இளவரசர் இல்ல இளவரசர். ஏய் This is a Thalapathy.
Aravasan. Hey, Tara Brady.
தளபதி கிடையாது தளபதி.
அவருக்கு ஏற்கனவே loose motion.
ஆமா. This is a Thalapathy.
Okay.
Thalapathy is a pregnant pregnant.
Hey, hey, what a Oh, hey, British Permanent.
Ah pregnant. Any time pregnant any time.
British Permanent.
Ah
No delivery, only pregnant.
Hey, pregnant, one day not
ஐயா ஐயா ஐயா.
ஆமா, இந்த water can is bad. ஆமா ஆமா.
Ah this is a Mannar is a Govindasamy.
Hey, hey, poison.
ஏய் யாரா கோவிந்தசாமி? Govindasamy இல்ல நாய்சாமி.
Nice.
உங்க அம்மா ஏய் Govindasamy.
Hey, hey, Kandasamy.
This is a Kandasamy. This is a Munusamy.
Hey, Moonasamy.
மூணு சாமி இல்ல ஒன்பது சாமி இது.
Omasamy.
ஏய் முன்சாமி D. This is a Kandasamy.
Moonasamy. Hey, Kandasamy.
This is a Narayanasamy.
This is a this is a Karuppusamy.
Is it?
இவன் Negro man.
Hey, hi, Nicola.
Black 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 man.
ஏய் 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 அம்மா ஏய் அடிச்சுடுண்டா. மொத்தம் பிளைன் கிஸ் கொடுக்குறான் பாரா. இந்த வயசுல பிளைன் கிஸ் அவனுக்கு.
Hi.
அப்படியே நீங்க எம்ஜிஆர் எம்ஜிஆர் மாரி தக தகன்னு மின்றீங்க. கலர்ல அப்படியே மின்றீங்க. வாத்த கண்ணாடி எடுத்து பாடுறா மூஞ்ச. அது என்ன சாவு சாவுக்குது, அதுக்கு போய் பிள்ளைங்க கிஸ் குத்துக்கிறாரு.
அண்ணா, அவருக்கு ஆயாண்ணா.
ஆ யாரு?
சோபரா
மூணு வீட்டு கூரை எடுத்து சுத்தி உன் வாயில போட்டு தண்ணி ஊத்திக்கோ.
சோபரா.
உக்கார்றா.
ஏய் this is dance புறா பரதநாட்டியம்.
Hey, Bharatanatyam.
Bharatanatyam இல்லடி பரதநாட்டியம். தக்க புக்கு தக்க வீணு தக்க புக்கு தக்க வீணு.
ஏய்
மொத்த காக்கா வெளிப்பா.
நம்ம நாட்டு நாட்டையும் காக்கா வலிப்பா அவளுக்கு.
இவ்வளவு சீனாவில் ஆடுவாளுங்க டிக்கி போட்டுக்கிட்டு அந்த காக்கா இந்த
ஏய் நாட் காக்கா வலிப்பு. This is a classic classical dance. Your western dance. Dance program, dance program. ஆட வேண்டும், பாட வேண்டும். பாட்டு பாடு, சாங் சாங் சாங்ஸ் பாடு.
ஏய் சரி, அதெல்லாம் விடு. இப்ப சீனா வந்து தமிழ்நாட்டுக்கு நேற்று வந்துரு.
ஆமாம், நீ குஞ்சும் குஞ்சுமா தான் கத்துக்கணும். ஒரே வழியா கத்துக்காத, உடம்பு டேஞ்சர் ஆயிடும்.
ஓகே ஓகே
குஞ்சும் குஞ்சுமாய்.
இப்ப அதெல்லாம் சீனால இருந்து வந்து இல்ல, எங்க ஸ்டே பண்ணிக்கிறீங்க நீங்க?
கொஞ்சம் கொஞ்சம் ஏய் கேரளாயா?
ஓ my God, கேரளாவா?
ஓ
ஆ, ஒரு அடி அள்ளி இன்னந்த பச்சு இன்னந்த பச்சு.
எங்கடா அது?
எல்லு அங்க தங்குதா?
Coconut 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 coconut.
Coconut coconut Coconut
ஐயோ
மொத்தம் ஒண்ணுமே புரியல.
இருக்கிறவன் பேசுறதே புரியல.
மாட்டி
இதுல வேற சீனாவுல தீட்டுன்னு வந்து ஏன்டா தாக்கறக்கிற?
என்ன பண்றது?
ஒண்ணு எலி மருந்து அவளுக்கு வாங்கி கொடு, எனக்கு வாங்கி கொடுத்துட்றான்.
ஏய் ஏய், உனக்கு பேச்சு வரணுமா?
ஆ
உனக்கு நான் இப்போ வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துக்கிறேன், எவனா கூட்டு மத்தவன் ஒண்ணு, அதனால தமிழை கத்தற போயிரு.
கொஞ்சம் கொஞ்சம் ஓகே ஓகே பழ சொரே
ஆ, குஞ்சு குஞ்சுமா பிடிச்சோம். ஓகேவா? முதல்ல புளியார் சுழி போடு. பல சொல்ல.
பலா சொல்ல இல்ல, முந்திரி கொட்டை.
ஏய் முண்டாடி கொட்டை
ஏ முண்டாடி கொட்டை இல்லடி, பிள்ளையார் சுழி.
பழ சொரே ஏய் சே பழ சொரே
காட் காட் காட்.
ஏய், புள்ளையார் சுழியே அதெல்லாம் விடு. முதல் வார்த்தை, முதல் வார்த்தை நோ, முதல் வார்த்தை ஸ்பீக்கிங் ஸ்பீக்கிங், அம்மா ஸ்பீக்கிங், அப்பா ஸ்பீக்கிங், ஸ்பீக்கிங்.
முதல் போட்டு. ஏய் ஏய் ஸ்பீக்கிங் ஹாய்
போறத குமுறுகன் தான் ஐநூறு மேல. அது கிடையாது. தராரா அம்மாளா?
ஹாய்
அடுத்த நிமிஷம் கரும்பு தோட்டத்தில் தான் இருப்பேன்.
வை வை
ஆயினா அடுத்த நிமிஷம் கரும்பு தோட்டத்தில் தான் அவளை உதறி எடுத்துருவாங்க. யார் யாவா?
ம்,
டெரர் டெரரா.
ஏய் தரே
ஆ
யார்?
அகடே வசுவாயா.
இதான் மாலா.
ஏய் ஏய், கம்யூனிட்டி முட்டா புது துணியா?
ஏய், கீஞ்சு போச்சுடா.
தையல் அடிக்கலையா?
ஓ ஏய் ஏய்
தையல் அடிக்கல, பட படன்னு தையல் ஊத்துறியே.
ஏய்
ஆடும்போது காலை அகல வச்சு ஆடாத.
ஏய்
ஸ்டார்ட்.